ஓட்டை சின்னதா இருந்தா கால் பண்ணுங்க, பெருசாக்கிடலாம். ஓட்டை சின்னதா இருந்தா கால் பண்ணுங்க, பெருசாக்கிடலாம்.
இந்த ரீலை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு?
எனக்கு ஏதாவது வாயில புடிக்கும் போல.
டேய் தம்பி, உன் ப்ரொஃபைல்ல my world அம்மான்னு போட்டிருக்கல, உங்க அம்மாவை பெருமைப்படுத்துற மாதிரி நீ நிறைய ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கல, முடிஞ்சா அதை கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட காட்டு. நல்ல அம்மாவா இருந்தா உன்னை செருப்ப சாணியில முக்கி அடிப்பாங்க.
செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
ஆ, சாணியில முக்கி அடிப்பேன்.
அவன் ப்ரொஃபைல்ல என் உலகம் அம்மான்னு போட்டு கேவலமான ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். பாக்குறவன் எல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல அவங்க அம்மாவை கழுவி கழுவி ஊத்துறாங்க. என்னத்த புள்ளைய வளர்த்து வச்சிருக்க அப்படி இப்படின்னு அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க. அதெல்லாம் அவன் கண்டுக்கவே இல்ல. டேய் தம்பி, இதுதான் தாய் பாசமாடா?
தாயே என்
ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு இவன் பண்ற ரீல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்களேன்.
இந்த தாலி மட்டும் கட்டிடுறேன் உங்க கழுத்துல. தாலி கட்டிட்டேன், விளக்கும் அமைச்சிட்டேன். ரெடியா?
கேவலமா இருந்துச்சு. டேய் தம்பி, உன்னதான் நீ நீ காமெடி பண்ணி சிரிக்கிறல்ல, நல்லாவே இல்லை.